இது எல்லாரும் ஒண்ணுதான்.
சவுண்ட் எல்லாம் கூடாது.
நீங்க சொல்லாதீங்க.
சார் மரியாதை பேசணும், புரிஞ்சுங்களா?
ஆமா, நீங்க சொன்னீங்க, நாங்களும் சொல்லுவோம். நாங்க என்ன சொல்றோங்க?
மரியாதையா பேசி பழகணும், புரிஞ்சுதுங்களா? கோர்ட் வாழ்நாள் முழுக்க கோர்ட்ல அலைய வச்சிருவேன், புரியுதுங்களா?
சார்.
என்ன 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 சவுண்ட் விடுறீங்க?
சார், இங்க டிராபிக் ஆகுது சார், டிராபிக் ஆகுது சார், விடுங்க சார்.
நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன். நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
தொடர்ந்து தேர்தல் சுற்றுப்பயணம் நல்ல எதிர்பார்ப்போடு மக்கள் பணி செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி அதன் சார்ந்திருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்ணெதிரே பார்க்க முடிகின்ற, செல்லுகின்ற இடமெல்லாம் நம்முடைய பொதுமக்கள் பல்வேறு தரப்பினர் மிகுந்த ஒரு உற்சாகத்துடன் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் நம்மிடத்துல நல்ல கோரிக்கைகள்லாம் வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் தான் நிச்சயமாக இதை செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் பரிசீலனை செய்து எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலும் வாக்குறுதிகளிலும் அதையெல்லாம் சேர்த்து அதை புத்தகமாக கூட வெளியிட்டு இருக்கின்றோம். இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் 2 நாட்களை கழித்து இன்னும் ஒரு 100 வாக்குறுதிகளோடு சேர்த்து முதற்கட்டமாக 100 வாக்குறுதிகள், இன்னும் ஒரு 100 வாக்குறுதிகளும் கூட அதனோட சேர்த்து கூட வெளியிட இருக்கின்றோம். அதனாலே சிறு சிறு பிரச்சனைகளால் என்னெல்லாம் இருக்கின்றது, நேரடியாக மக்களை அவருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கின்றது, அதை போன்ற விஷயங்களெல்லாம் எடுத்து அதை ஆராய்ந்து மிக தெளிவாக நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம். நல்ல சூழ்நிலை, வெற்றி உறுதி என்கின்ற ஒரு செய்தியை கூட உங்களிடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இன்றைக்கு நம்முடைய கலெக்டர் அவர்களை, தேர்தல் அலுவலர் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால், நேற்றைக்கு என் மீது ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கின்றார்கள். நான் ஏதோ கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அதற்காக வழக்கு என்று ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கின்றார். அது அத்தனை டிவி சேனல்களிலும் அதில் ஒளிபரப்பி இருந்தார்கள். அதில் ஒரு பாதி தான் ஒளிபரப்பு இருந்தார்கள். இரண்டாம் பாகம் என்று சொல்ல முடியும். முதல் பாகம் அதை அவர்கள் அப்படியே மறைத்து விட்டார்கள். அதனால தான் அதையெல்லாம் நாங்கள் வந்து என்னெல்லாம் நான் கொடுக்க முடியுமோ பரப்புரையில் இருந்த காரணத்தினால் வந்து அவர்களிடத்துல நேரம் ஒதுக்கி தருமாறு கேட்டு இன்றைக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து ஃப்ளையிங் ஸ்குவாட் என்று சொல்லக்கூடிய பறக்கும் படை அதிகாரிகள் சரியான அவர்களிடத்திலேயே சரியான ஆவணங்கள் இல்லாமல் பொதுமக்களை எல்லாம் எப்படி துன்புறுத்துகிறார்கள், வியாபாரிகளெல்லாம் எப்படி துன்புறுத்துகிறார்கள், என்னுடைய கண் எதிரேயே நடந்த சம்பவம். அதனால தான் அதை பார்த்துட்டு கடந்து போக முடியவில்லை. அவர்களிடத்துல இருந்து யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யுங்கள், உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவதற்காக எல்லோரும் இருக்கின்றார்கள். அதனால யாரிடத்துலையும் மனதுக்கு புண்படும்படியான வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது, ஒருமையில பேசக்கூடாது என்கின்ற விஷயத்தை சொல்லுகின்ற பொழுதுதான் எனக்கும் அவருக்கும் ஒரு வாக்குவாதம் வந்தது. அவர் சொன்னார், இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வழக்கு போடுவோம் அப்படின்னா, நீங்கள் வழக்கு போட்டீங்கன்னா நானும் உங்கள் மேலே வழக்கு போட்டு நான் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி அதோட அந்த விஷயம் முடிந்தது. அதில் என்ன உண்மை சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை முழுவதுமாக அதை எடுத்து இன்றைக்கு ஒரு புகாராக தேர்தல் அலுவலரிடத்துல பதிவு செய்திருக்கின்றேன். இதுதான் விளக்கம்.